உடுமலை அருகே இரு சமூகம் தொடர்பான பிரச்சினையில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையர் நேரில் விசாரணை. tiruppur மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகே மைவாடி ஊராட்சிக்கு உட்பட்டது ராஜாவூர். இந்த ஊரில் பல்வேறு சமூக மக்கள் தனித்தனியே வசித்து வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்த முருகானந்தம் என்பவரது வீட்டில் சொத்து பிரச்சினை இருந்துள்ளது. அவரது தாய் மற்றும் சகோதர சகோதரிகள் இடையே பிரச்சினை இருந்து வந்தது. இதுகுறித்து விசாரித்த உள்ளூரைச் சேர்ந்த வேறு சமூகத்தைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் பிரச்சனையை தீர்க்க பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதில் முருகானந்தத்திற்கும் பேச்சுவார்த்தை நடத்த வந்த சக்திவேல் என்பவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரு தரப்பினரும் கைகலப்பில் ஈடுபட்டனர். இதன்பின் சக்திவேலின் மகன் முருகானந்தத்தை தாக்கி அவரது தாழ்த்தப்பட்ட ஜாதி குறித்து இழிவாக பேசியுள்ளார். இது தொடர்பாக மடத்துக்குளம் காவல் நிலையத்தில் முருகானந்தம் தரப்பினர் புகார் தெரிவித்தனர். இரண்டு நாட்கள் ஆகியும் புகார் மீது நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் முருகானந்தத்திற்கு ஆதரவாக பல்வேறு அரசியல் அமைப்புகள் விசாரணை நடத்தினர். அப்பொழுது ராஜாவூரில் குறிப்பிட்ட தெருக்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள் காலணி அணிந்து செல்லக்கூடாது, அங்குள்ள ராஜகாளியம்மன் கோவிலுக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் வரக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் உள்ளதாக புது பிரச்சினை ஒன்று கிளம்பியுள்ளது. இதனையடுத்து அங்கு சென்ற தீண்டாமை ஒழிப்பு முன்னணியினர் தாழ்த்தப்பட்ட மக்கள் செல்லக்கூடாது என்று சொன்ன வீதியில் ஊர்வலமாக சென்று காளியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிலையில் இன்று தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையர் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பொறுப்பாளர் ரவிவர்மா தலைமையில் கோட்டாட்சியர், மடத்துக்குளம் வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் ராஜா ஊரில் விசாரணை நடத்தினர். இந்த விசாரணை குழு முருகானந்தம் இல்லத்திற்கு சென்று விசாரணை நடத்தி நடந்ததை கேட்டறிந்தனர். தாழ்த்தப்பட்ட மக்கள் செல்லக்கூடாது என்று சொன்ன தெருக்களில் அனைத்து மக்களையும் அழைத்து சென்று வந்தனர். மேலும் அங்குள்ள தேநீர் விடுதிகளில் இரட்டை டம்ளர் முறை அமலில் உள்ளதாக ஒரு சிலர் கூறினர். அதையும் விசாரித்து அந்த தேநீர் விடுதிக்கு சென்று தேநீர் அருந்தினர். மேலும் தாழ்த்தப்பட்ட மக்கள் வரக்கூடாது என கூறிய ராஜகாளியம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதன்பின் விசாரணைக்கு வந்த ஆணையரை சூழ்ந்த உள்ளூர் மக்கள், இது தாழ்த்தப்பட்ட மக்கள் தாமாகவே விருப்பப்பட்டு இந்த பகுதிகளுக்கு வராமல் உள்ளனர், மற்ற சமூக மக்கள் அவர்களை தடுக்கவில்லை, சொந்த பிரச்சினை ஊர் பிரச்சனையாக மாறிவிட்டது என முறையிட்டனர். பின்னர் ஆணையர் செய்தியாளர்களிடம் பேசுகையில்,
சொல்லியிருக்கிறோம். அதை கேட்டிருக்க செய்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறை உதவியோடு இன்றைக்கி இங்கே திருப்போட்டுப்படம் போ போக முடியாத ஊரான ராஜா ஊரில் எல்லா மக்கள், அந்த உள்ளூர் மக்கள் மற்றும் வெளியூர் மக்கள், இரண்டு சாதி சாதியினரும், பல்வேறு சாதியினர், நாயக்கர், கவுண்டர்கள், பட்டி அருந்ததியினர், இவங்க எல்லோரும் சேர்ந்து அந்த சாலையில் நடக்க முடிஞ்சது. எந்த பிரச்சனையும் இல்லை. இதை மீண்டும் அதை பழக்கத்துக்கு கொண்டு வரணும். அதே போல் கோயிலுக்கு வந்தோம். கோயில்லையும் யாரும் எந்த தடுப்பும் இல்லை. அவங்க மக்கள் வந்து அவங்களாம் முன் வந்து உள்ளே போய் வழிபடணும். ஒரு சில பேர் வராமல் இருக்கிறாங்க. அந்த கோயிலினுடைய அறங்காவலர் சொன்னார், நாங்கள் கூப்பிட்றோம் வரமாட்டேங்கிறாங்கன்னு. அவங்கள்ட்டே சொல்லியிருக்கோம், நீங்களே அழைச்சிட்டு வந்து எல்லாரையும் வழிபடுங்க, கோயில் நுழைவு போல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். தனிப்பட்ட நபர் ஒருத்தரை ஒருத்தரை அது எஸ்சி எஸ்டி ஆக்டில் தான் வருது. அது அவங்கள நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த ராஜாவூர் சரக காவல்துறை துணை ஆணையர் துணை ஆணையர் அவர் டிஎஸ்பி டிஎஸ்பி அவர்கள் இன்னைக்கு நடவடிக்கை எடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறார்.
துணை காவல் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
அரெஸ்ட் பண்ணுவாங்க. காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே முல்லா ஆட்சி உள்ளாட்சித்துறை நிர்வாகத்துறையிலையும் என்ன செய்யிருக்காங்க அவங்க.
இல்ல, கண்டிப்பா அது போல இருந்தா கொண்டு வாங்க. நம்ம வந்து இப்ப அதுக்கு தான் நம்ம லாண்ட் ஆர்டர் எல்லாத்துக்கும் அதுக்கு தான் நம்ம இருக்கிறோம்.
இல்லை, நாங்கள் வர்றதுக்கு முன்னாலே ஆர்டிஓ மற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த பகுதியில் நட சிறுப்போட்டு நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இல்லை, அவங்க நாங்கள் போகிறதுக்கு அனுமதிக்கலைன்னு சொல்லலை, அவங்க இவங்க போகாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்கள போட்டு போட்டுட்டு போய் பழக்கப்படுத்தணும்ல, யாராவது போகிறதுக்கு எந்த தடையும் அவங்க சொல்லலை. இன்னைக்கு.